ஐயா இது மாதிரி தெரிஞ்சு போய் எந்திரிக்குது. நாங்க 5 வயசுல 5 வயசுல நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல. 10 வயசுல வல்லாங்குழி ஆடையில எந்திரி. ஐயா அம்மா என்ன தெரிஞ்சு போய் விழுகிற, எந்திரி முதல்ல. டேய், இது யார் தெரியுமாடா?
ஏய், அது யார்? அது
இது தாண்டா எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ, எத்தனை பேரு?
7 பேரு.
7 பேரா?
இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
சரி.
சின்ன அக்கா சிம்புர அந்த சைடுல நடக்குவாரு.
ஆ,
நடுவுல அக்கா நம்பிதா விழுந்து இப்பதான் இந்த தூக்க வரிசையில உட்காந்துருக்கு.
எல்லாம் சினி ஆக்ட்ரஸ் தான்.
ஆமா, நல்லா இருக்கிறியா?
ஆ,
ஆமாம், கோழிகிட்ட இருக்கேன்.
ஏய் அது யார்?
என்ன கேட்டா இது?
உங்கள் அக்கா தானே? எந்த சின்ன அக்காவா பெரிய அக்காவா?
ஆமா, இதுதான் சின்ன
என்னது என்னது பெரிய அக்காவா?
பெரிய அக்கா நபிதாடா.
உங்க பெரிய அக்காட்ட அடே விஜய் என்னை நல்லா இருக்கியாடான்னு கேட்க சொல்லு முதல்ல.
என்னைய நல்லா இருக்கியாடா?
என்னைய கேட்க சொல்றீ?
அவனை பார்த்து உன்னை இப்ப பேச ஏன் பேசாத நினைக்கிறியா?
ஏன் பேர் சொல்லு.
காலையில பைப்படியில வந்து கேட்டுவாரு, அறுத்துக்கிட்டு அடிக்கும் காதை.
ஆ, எதை?
யார் சிரிப்ப பாரு. ஐயா ஆத்தாடி, இது என்ன மண்டை நாரதர் கொண்ட மாதிரி நல்லா எல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குற.
ஆ,
நல்லா இருக்கியா? இங்க பாரு, என்னைய பார்த்து பேசு. நான் வந்து கொடுத்துட்டேன் பாரு, மாத்திட்டேன். அதுக்குள்ளே செட்டை மாத்திட்டேன். நல்லா இருக்கியா?
ஆமாம், கோழிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம்
ஆமா, கொஞ்சம்.
என்னடி பாச இது உங்க அக்காக்கு?
நாங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி பேசிக்கோம்டா.
என்ன ஸ்லாங் இது?
இதுதான் இது மலையாளமும் தமிழும் கலந்தது.
ஆ,
அந்த அந்த நிக்கிறான் பாரு, அவன் பேர் தான் விஜய். அவன் பேர் என்ன?
ஆமாம், எனக்கு தெரியாததான்.
இது இன்னைக்கெல்லாம் நீ வந்து உன்னை கேட்டுருமாடா, நல்லா கேட்டுருமாடா.
கேட்க சொல்லிட்டு தான் இப்போ மேலே வர்றேன்.
இது விஜயன்னு கேட்க சொன்னா விஷயன்னு கேட்டுரும்.
என் கேட்க சொல்லு.
அவனை பார்த்து அடே விஜய் நல்லா இருக்கியாடான்னு ஒரு வார்த்தை கேளு.
பாத்திரம் கூட்டிகிட்டு வரலாகும்.
என்னது?
அவனை கூட்டிட்டு ஓட போறியா? டே என்னடா இது? ஐயோ புனிதா, உன் வாழ்க்கைக்கு ஆபத்து வந்துரு போல் இருக்க. உன்னைய கூட்டிட்டு ஓட போ. அவன் கூட்டிட்டு ஓடுனாலும் இந்த வரப்ப தாண்டறதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துருவிய.
ஏய், உனக்கு எனக்கு ஓட்ட பண்ணி வந்து போச்சுமா?
ஏன் என்ன ஓடிடுவியோ?
நான் அத்லட்டு பிளேயர்.
நீ இதை தூக்கிட்டு வர்றதுக்குள்ள எங்கடா வாக்கியாக்கள் விழுந்து கிடப்படா.
ஏன் வரியா?
ஆமா, ஏ ஏ ஓடி பார்க்க வரியா?
ஓடி பார்ப்போம் வரியா? ஆ, கேட்க சொல்லு முதல்ல.
நீ பாரு முதல்ல, அது கேட்கும் பாரு, கேளு, அவனை பார்த்து கேளு.